இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த பதிவை நான் போடுறேங்க. இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டு இதற்கு மேல் முன்னேற்றம் இருந்தால் எல்லாம் இறைவன் செயலாக எண்ணி அதன்படி இந்த பதிவு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில் இருக்குங்க. ஒவ்வொரு பதிவுமே உங்களுக்காக எழுதப்பட்டதாக தாங்க இன்னைய வரைக்கும் இருக்குது. எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு மேலோங்கி அடுத்த கட்ட நகர்வு நல்ல அமைப்பில் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் போடுறத வச்சே நான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கேங்க. ஏன்னா நிறைய பேர் எனக்கு வந்து நீங்கள் சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோடது எல்லாமே எனக்கு கரெக்டாக இருக்குது, நீங்கள் சொல்கிறது எல்லா விதத்திலும் நான் சரியாக இருக்குங்க, உங்களதை நான் செயல்படுத்தி பார்க்குறேன், அதில் எனக்கு ஒரு மாறுதல்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு பதிவுலையும் நீங்கள் போடக்கூடிய கமெண்ட்ல எனக்கு ஒரு நிறைவான ஒரு திருப்திகரமான இந்த பதிவுகளாக உங்களுக்கு வருதுங்க. ஏன்னா ஒரு ராசிக்கு இப்படித்தான் இருக்கும், கிரகங்கள் இப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுன்னு நான் சொன்னால் உங்களுக்கு அது புரிய ஆரம்பிச்சிடும். சொல்லலை, யாருமே சொல்லலை, நீங்கள் எதை பற்றியுமே தெரிஞ்சுக்காமல் நீங்கள் உங்கள் காலத்தை நீங்கள் வந்து அப்படியே கடத்தி கொண்டுட்டு போயிட்டுருக்கீங்கன்னா அந்த இடத்தில் நிறைய பாதகங்களை அமைஞ்சிடுது, நிறைய சிக்கல்கள் உங்களுக்கு ஏற்பட்டுடுது. அதனால் இப்போ இப்படி இருக்குங்க நேரம், இந்த வழியாக போங்க, உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும்னு யாராவது ஒருத்தவங்க சொன்னால் நம்ம அந்த வழி போகும் பொழுது நமக்கான நல்ல நன்மைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். எதுவுமே தெரியாமல் நாம் ஒரு வழி போட்டுக்கிட்டு போகிறோன்னா அது நிறைய நமக்கு வந்து சிக்கல்களை கொடுத்துடுது, மன உளைச்சலை கொடுத்துடுது. ஆனால் இதனால் வரைக்கும் நீங்கள் அந்த மாதிரியான பாதைகளை கடந்து வந்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ இந்த பதிவின் மூலமாக பல மாற்றங்கள் வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறக்கூடியதாக இறைவன் அருளால் இருக்குதுங்க. அதனால தான் கடவுளின் அனுகிரகம் இருந்தால் இந்த பதிவு உங்கள் கைக்கு கிடைக்கும். இதற்கு மேற்பட்டு உங்களது வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாற இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடிய எந்த ராசிக்கு பார்க்கிறோம்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட காலங்கள் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது, கிரகங்கள் உங்களுக்கு எதை மாதிரியான அமைப்பில் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. கிரக பலனானது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டமான ஒரு இடத்திலிருந்து நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இப்போ நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பலன்கள் எல்லாம் நல்ல பலன்களாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பை சூரிய பகவான் கொடுக்குறார். தொட்டது துலங்கும், முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையும். எதையாவது செய்யலான்னு ஏற்கனவே திட்டமிடல் இருந்தால் அந்த திட்டமிடலுக்கெல்லாம் இந்த காலம் உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. செய்யறது எல்லாம் நன்மையாகத்தாங்க இருக்குது. சூரியன் சப்போர்ட் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. சூரியன் நல்லா இருக்கிறதுனாலேயே நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணிட்டு தான் இருப்பீங்க. இயற்கையாகவே தெரியும். இது நாள் வரைக்கும் அமைதியாக இருந்த சில விஷயங்கள் கூட இதை செய்யலாம் அதை செய்யலாம், ஏற்கனவே நான் பிளான் பண்ணாலும் முடியல, இப்போ மறுபடியும் அதெல்லாம் செய்ய போகிறேன்ற எண்ணங்கள் இயற்கையாக ஏற்படக்கூடிய தருணமாக இந்த அமைப்பு இருக்குதுங்க.
எந்த முயற்சியுமே நான் பண்ணலைங்க, எனக்கு எப்படிங்க பலன் கிடைக்கும்னு நீங்கள் எதிர்பார்த்தாலும் சராசரியாக என்ன கிடைக்கணுமோ அது அத்தனையும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இயற்கையாக உங்களுக்கு எல்லா விதத்திலும் அப்படி நீங்கள் நான் போயிட்டே இருக்கிறேங்க, எது கிடைச்சாலும் அதை நான் ஏற்றுக்கிறேங்க அப்படின்றவங்களுக்கு நீங்கள் நினைத்த மாதிரி அது நீங்கள் என்னதான் பண்ணலனாலும் பண்ணாலும் உங்களுக்குரிய பலன், நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பை உங்களுக்கு சூரியன் கொடுப்பது ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா தாங்க இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா செவ்வாயும் ஒரு இயல்பாக உங்களுக்கு நடக்க வேண்டிய அத்தனை நன்மைகளையும் செய்கிறாருங்க. செவ்வாய் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். நிறைய பலன்கள் கிடைக்கக்கூடியதாகத்தாங்க இருக்குது. அதே போல் இடம் வாங்குறது, இடம் விற்கிறது, அதை மாதிரி வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், அந்த தொழிலில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு இந்த காலம் ஒரு அற்புதமாக இருக்குது. இப்போ இடம் வாங்கி விற்கிறேங்க, வீடு கட்டி விற்கிறேங்கன்றவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல அமைப்பு கிடைக்கும். அதே போல் வீடு கட்டக்கூடிய இன்ஜினியர்ஸ்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இந்த தொழிலெல்லாம் ஒரு நல்ல பக்கபலமாக அமையக்கூடிய மாற்றம் கிடைக்கும். நிறைய பேர் உங்ககிட்ட வந்து தேடி வரக்கூடிய அமைப்பெல்லாம் மகர ராசிக்கு இருக்குது. பலன்கள் நல்லா இருக்குங்க. செவ்வாய் அற்புதமாக இருக்கார். சொல்லப்போனால் செவ்வாயால் இப்போ உங்களுக்கு லாபகரமாக இருக்கிறதுனால லாபங்கள் பெருக்கக்கூடிய அமைப்பு கிடைக்கும். தொழில் மூலமாக கிடைக்குது. சொத்து மூலமாக கிடைக்குதான்னு கேட்டிங்கன்னா இல்லை. சொத்து உங்களுக்கு பூர்வீக சொத்து வர வாய்ப்பு இருந்தாலும் அது உடனடியாக கிடைக்கிறதுக்கான அமைப்பு இல்லாத பொழுது இந்த மாதிரி வேலைகளில் நீங்கள் எந்த முயற்சி செய்தாலும் தொழிலில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்குதுங்க. அது சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்குது. குரு பகவான் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. தொழில் மாற்றம் இருக்குது, சிறப்பாக இருக்குது. குடும்பத்திலையும் மாற்றம் இருக்குது. குடும்பத்தில் வந்து ஒரு சின்ன சின்ன விஷயம்லாம் கூட கசப்பாகவும் எந்த விதத்திலும் உங்களுக்கு அதில் சந்தோஷம் இல்லாமல் இருந்த ஒரு வாழ்வாதாரம் சிறப்பாக இல்லாத இருந்தவங்க கூட மகர ராசிக்காரர்களுக்கு இப்போ குடும்பத்தால் அந்யோன்யம் ஏற்படும். குடும்பத்தில் மாறுதல்கள் கிடைக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். இது நாள் வரையிலும் இல்லாத சில விஷயங்கள் கூட உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழ்நிலையை குரு பகவான் கொடுக்குறார். குரு இப்படி இருப்பதனாலேயே பல மடங்கு மாற்றம் ஏற்படும். சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இது மாற்றமாக இருக்குது. இல்லைங்க, நான் ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கேன், சொந்த தொழில் செய்யலாமான்னு எதிர்பார்க்கக்கூடியவர்களுக்கு தாராளமாக சொந்த தொழில் செய்தீங்கன்னா உங்களுக்கு உரிய மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்களுக்கு உரியது நிச்சயமாக கிடைக்கக்கூடிய மாற்றத்தை குரு பகவான் சிறப்பாக கொடுக்குறாருங்க. காலங்களால் உங்களுக்கு பல இடங்களில் ஏற்பட்ட அவமானங்களும் அசிங்கங்களும் கூட இப்போ மாறுவதற்கான சூழ்நிலை இருக்கு. யாரெல்லாம் உங்களை குறை பேசுகிறாங்களோ அவங்களே உங்களை வந்து புகழக்கூடிய அமைப்பை குரு பகவான் கொடுக்குறார். எல்லா இடத்துலையும் எத்தனையோ இடங்கள்ல கஷ்டம், எத்தனையோ இடங்கள்ல வருத்தம், எத்தனையோ இடங்கள்ல அவமானங்கள் எல்லாத்தையும் சந்திச்சு அதை எப்படி ஏறி மெரிச்சிக்கிட்டு வந்தீங்களோ அதே மாதிரி இப்போ அது எல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன்களாக இப்போ இருக்குதுங்க.
எல்லாத்தையும் கடந்திருப்பீங்கல்ல. ஒவ்வொரு இடத்துலையும் வலியோடு அதை வந்து நீங்கள் கடக்கும் பொழுது கஷ்டமாக தான் இருந்திருக்கும். ஆனால் மனசுக்குள்ளே ஒரு வைராகியம் இருந்திருக்கும்ல உங்களுக்கு, எப்படியா இருந்தாலும் இவங்க முன்னாடி நான் ஜெயிச்சிருவேன்னு சொல்லிட்டு அந்த ஜெயிக்கிறதுக்கான காலங்கள் இப்பொழுது இருக்குது. எல்லா இடத்துலையும் உங்களுக்கு சரியான அமைப்பை குரு பகவான் கொடுப்பது சிறப்பு தாங்க. அதே போல் கல்யாணம் ஆகாத இருக்கக்கூடிய அனைத்து மகர ராசிக்காரர்களுக்கும் திருமண யோகம்லாம் உண்டாகுது. வரன் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. நல்லா வந்து உங்களுக்கு உரிய வரன் கிடைக்கும். அதே போல் படிக்கக்கூடிய பிள்ளைகளும் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய மனப்பாடம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ஆனால் மறந்துடுவாங்க. எக்ஸாம் எழுத போகிறப்ப அவங்களுக்கு ஞாபகம் இல்லைன்னுவாங்க. அப்படிப்பட்ட மகர ராசிக்கு இப்போ பார்த்தீங்கன்னா சாதாரணமாக படிச்சுட்டு போனால் கூட எக்ஸாம் நல்லா எழுதிட்டு வருவீங்க. மாறுதல், அந்த காலகட்டம் மாறுது. கடுமையான வழிகளை சந்தித்த உங்களுக்கு ஒரு காலம் மாறுது. அது கணவன் மனைவி பிரிவெல்லாம் நிறைய பேருக்கு இருந்திருக்கும். பிரிஞ்சு போகிறது, தேவையில்லாமல் சண்டை போட்டுக்கிறது, பிரச்சனை என்னன்னே தெரியாமல் சண்டை போட்டவங்களாம் இருப்பாங்க. அங்கே ஒரு விஷயமே இருக்காது, ஏன் சண்டை போடுறன்ற அளவுக்கு நமக்கு தெரியாமே சண்டை போட்டிருப்பீங்க. அந்த நேரம் அப்படி இருந்ததுனால பிரிவுகளை சந்தித்த உங்களுக்கு இப்போ சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குங்க. ஒரு மன நிறைவோடு வாழக்கூடிய அமைப்பை குரு பகவான் கொடுக்குறார். மகர ராசிக்கு குடும்பத்தால் பிரச்சனைகள் குறைவாக தாங்க இருக்குது. குடும்பத்தில் பிரச்சனை கிடையாது, அதிகப்படியான கிடையாது. ஏதாவது இருந்தாலும் அது சின்ன சின்னதாக அந்த நிமிஷத்தோடு சரியாக போகக்கூடிய அமைப்பு இருக்குது. சந்தோஷமான மனநிலையை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த டைம் வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும், சுப பலனாக இருக்குது. நிறைய சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தம்பதிகளாக செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கோவில், நிறைய கோவில்களுக்கு போகக்கூடிய பாக்கியம்லாம் இருக்குது. கோவில் விஷயங்களாக சில எடுத்துக்கட்டிட்டு முன்னாடி இருந்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் மகர ராசிக்கு இருக்குது. இந்த வாட்டி நீங்கள் தாங்க எல்லாமே செய்யணும்னுவாங்க, தலைமை பொறுப்பு வகிக்க சொல்லுவாங்க. அந்த இடத்துல உங்களுக்கு உரிய ஒரு நல்ல ஒரு நம்பிக்கை ஏற்படக்கூடிய தருணங்கள்லாம் கிடைக்குங்க. இதெல்லாம் ஒரு சாதகமான பலன் தாங்க உங்களுக்கு. தொழிலில் முன்னேற்றம் இருந்து பண வரவு இருக்கிறதுனால புதிய வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு அதிகமாக தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பண வரவு இருந்துக்கிட்டு இருக்கு, தொழில் முயற்சி நல்லா இருக்குது அப்படின்னும் பொழுது புதிய வாய்ப்புகள், புதிய முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அதில் இருந்து உங்களுக்கு பல மடங்கு மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக தாங்க இருக்குது. உடல் நலம் இனிமே வந்து அந்த அளவுக்கு பாதிப்புகள் இருக்காது. ஏதாவது இருந்தால் சின்ன சின்னதாக இருக்கும், அதை வந்து ஒரு நாள் ரெண்டு நாளில் சரி பண்ணுற மாதிரி இருக்கும். நிறைய மருத்துவ செலவெல்லாம் பார்த்துருப்பீங்க, எக்கச்சக்க மருத்துவ செலவு, நிறைய மருந்து மாத்திரைகள் வாங்கி சாப்பிட்டு என்ன பிரச்சனைனே தெரியாமல் நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. அவங்கள அப்படிப்பட்ட ஆட்களுக்கெல்லாம் உடம்பு வந்து இப்போ நல்ல ஒரு நிலைக்கு வரக்கூடியதாக இருக்கும். மன அழுத்தம் குறையுதுங்க. ஃபஸ்ட்டு மன அழுத்தம்லாம் குறைஞ்சிரும். மனசுக்குள்ளே இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகக்கூடிய அமைப்பு இருக்குது. சில நேரங்களில் பழசெல்லாம் நினச்சிக்குவீங்க, எனக்கு அது நடந்துச்சு இது நடந்துச்சு அந்த மாதிரியான நினைப்புகளை தவிர்த்தாலே உங்களுக்கு இயல்பாக நல்லது நடக்குதுங்க. பழசை விட்டுருங்க. ஒரு நாள் நடந்துருச்சு, அந்த நடந்ததை நம்ம தூக்கிட்டு வந்துட்டு கடைசி வரைக்கும் நிற்கிறோன்னா அந்த இடம் நமக்கு கஷ்டத்தையும் கசப்பையும் தாங்க கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த ஒரு நாள் கசப்போ கஷ்டமோ அது அப்படியே போகட்டும், விட்டுடுங்க, பார்த்துக்கலாம். மறுபடியும் நம்மகிட்ட அவங்க வராங்கன்னா அன்னைக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ எப்படி எங்கே இருந்தீங்களோ அந்த இடத்தை நினைவில் வைத்து அதற்கு தகுந்தாற்போல் செயல்படுங்கள். சூழ்நிலையை பொறுத்து உங்கள் வாழ்வாதாரத்தை மாற்றிக்கோங்க. எப்பயுமே பழசை நினச்சி கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காதீங்க. அது உங்களுக்கு தேவையில்லாத சங்கடம் தாங்க கொடுத்துக்கிட்டு இருக்கும். சுக்கிரன் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்குறாருங்க. திருமண யோகத்தை அவரும் கொடுக்குறாரு. புதிய உறவுகள் வந்து சேரக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. மகர ராசிக்கு புதிய உறவுகள் வரக்கூடிய அமைப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. அந்த உறவுகளால் திருப்பி போகும் பொழுது உங்களுக்கு கஷ்டம் இல்லாத ஸ்மூத்தாக கொண்டுட்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உறவுகள் வராங்கன்னு சொல்லிட்டு கண்ணு மண்ணு தெரியாமல் நம்ம வந்து அவங்கக்கிட்ட உறவாடவும் வேணாம், வெட்டி விடவும் வேணாம். ஒரு சுமூகமான உறவுகளை ஏற்படுத்திக்கிறது ரொம்ப விசேஷங்க. அதுதாங்க புத்திசாலித்தனமும். எல்லா இடத்தையும் கடந்தாச்சு, இதையும் கடந்துருவோம்னு சொல்லிட்டு ஒரு இயல்பாக நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வீட்டு ரகசியங்களை உறவினர்கள்கிட்ட தயவு செஞ்சு சொல்லாதீங்க. வீட்டில் என்ன நடந்தாலும் முதல்ல எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுவாங்க. இது நடந்துச்சு, என் பொண்டாட்டிக்கு என் பிள்ளைக்கு இப்படி நடந்துச்சு, என் வீட்டுக்காருக்கு இப்படி நடந்துச்சு, எதையாவது உளறிட்டு அது இன்னும் பெரிய பிரச்சனையாகவும் குடும்பத்தில் பிரிவு விரிசல்லாம் இதனாலே நிறைய இடத்துல வந்திருக்கும் உங்களுக்கு. இப்போ அதெல்லாம் வராமல் பார்த்துக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. மற்றவங்களால கண்டிப்பாக குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. சுக்கிரன் அப்படி இருக்கார், பதட்டத்தை கொடுக்குறார். அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் பிரச்சனையை நீங்கள் ஃபேஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா அமைதியாக விடுங்க, அதுவாக சரியாக போயிடும். எது ஒன்றுத்துக்கும் நீங்கள் ரியாக்ட் பண்ணாமல் அமைதியாக இருந்தாலே அது பாட்டு வந்த பிரச்சனை தன்னால் சரியாக போக வாய்ப்புகள்லாம் அதுவே தேடி போயிடும். எந்தையும் நீங்கள் குழப்பிக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதே போல் பொருளாதார மாற்றம்லாம் அடிக்கடிக்கு மாறக்கூடிய அமைப்பு இருக்கும். ஒரு நாள் பாக்கெட்டில் பைசா இல்லாத மாதிரி இருக்கும், ஒரு நாள் பார்த்தா பாக்கெட்டில் அவ்வளோ காசு இருக்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான அமைப்பையும் உங்களுக்கு சுக்கிரன் கொடுக்குறாரு. நிலை இல்லாத ஒரு அமைப்பாக இருக்குது. கவனிச்சுக்கிட்டு ரொம்ப கவனத்தோடு இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. உஷாராக இருக்க வேண்டிய இடம் வருதுன்னா அதை சரியாக பயன்படுத்துங்க. வரலன்னா அதை எப்படி வர வைக்கிறதுன்னு யோசிங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். பண விஷயத்தில் ரொம்ப கவனத்தோடு இருக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. ராகு பகவான் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லது தாங்க செய்கிறார். நிறைய புதிய தொழில்கள் தொடங்கக்கூடியவர்களுக்கு அவங்களுக்கு தைரியத்தை கொடுக்குறார். புதுசாக முயற்சி பண்ணி வரேங்க அப்படின்றவங்களுக்கு மனதளவில் தைரியத்தையும் மனதளவில் சப்போர்ட்டையும் கொடுக்குறார். பண வரவு ஏற்படுத்துகிறார், தொழில் வளர்ச்சியை கொடுக்குறார். படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆறுதலாக இருக்கக்கூடிய சில சூழ்நிலைகள் ஏற்படும். யாரால தொல்லைய கஷ்டத்தெல்லாம் அனுபவிச்சிங்களோ அதெல்லாம் நீங்கக்கூடிய அமைப்பை உங்களுக்கு ராகு பகவான் கொடுப்பது ஒரு நல்ல மாற்றம் தாங்க. ராகு சரியாக அமைந்தால் பல இடங்களில் நம்ம சாதனையாளர்களாகவே இருப்போம்.
பண வரவு நல்லாயிருக்கும், பணக்காரராகவும் தெரியும், மற்றவங்க முன்னாடி புத்திசாலியாகவும் இருப்போம், அறிவாளியாக செயல்படுவோம், சுறுசுறுப்பாக இருப்போம், ஒரு நல்ல ஆரோக்கியமாக இருக்க மாதிரி அத்தனை அமைப்புகளும் யார் கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ராகு. அதனால தான் ராகு எப்படி இருக்குது, ராகு தசை எப்படி இருக்குலாம் கேட்பாங்க. ராகு கேது பெயர்ச்சி அப்போ எல்லாரும் பார்க்குறது அதுதான். நமக்கு அவரும் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆட்களில் ராசியில் அவரும் ஒருத்தர். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய முன்னேற்றம் இருக்குதுங்க, தப்பு கிடையாது. நீங்கள் அதை சரியாக வழி நடத்தி செல்ல வேண்டிய அமைப்பு உங்ககிட்ட இருக்குது. கேதுவால் பார்த்தீங்கன்னாக்கா மன உளைச்சல்லாம் குறையுது. கேது பகவான் உங்களுக்கு மன உளைச்சலை குறைக்கிறாரு. அதே போல் எதிர்ப்புகள் குறையக்கூடிய தலமாகவும் இப்போ தரம் மாறிடுது. எதிர்ப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். தொழிலில் ஒரு எதிர்ப்பு, குடும்பத்தில் எதிர்ப்பு, நண்பர்கள் எதிர்ப்பு, எங்கே போனாலும் ஒரு பிரச்சனை தொடர்ந்துக்கிட்டே இருந்திருக்கும் உங்களை. இப்போ படிப்படியாக அதெல்லாம் குறையும், சப்போர்ட் கிடைக்கும். நீங்கள் செஞ்சதுக்கெல்லாம் ஒரு நியாயமான பலன் கிடைக்கும். உங்களோட அமைதிக்கும் உங்களோட பொறுமைக்கும் ஒரு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கக்கூடியதாக கேது பகவான் இருப்பது சிறப்பான ஒன்று தாங்க. ஹனுமன் வழிபாடு பண்ணுங்க, தொடர்ந்து ஹனுமன் வழிபாடு பண்ணுங்க. சனிக்கிழமையில ஹனுமன் கோவிலுக்கு போனீங்கன்னாக்கா தீபம் ஏற்றி வைங்க, வெண்ணெய் சாத்துங்க, ரொம்ப முக்கியம். வெண்ணெய் சாத்தி பாருங்க. கூடிய விரைவில் எந்த காரியங்கள் செய்தாலும் அந்த காரியங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடும், வெற்றி கிடைச்சிடும். யாராலாவது உங்களுக்கு வந்து தொல்லையாக இருக்குன்னா அந்த தொல்லைகள் எல்லாம் நீங்கிடும், பிரச்சனைலாம் பனி போல போயிடும். வெண்ணெய் உருகுற மாதிரி பிரச்சனை உருகிடும். அதனால தான் வெண்ணெய் சாத்த சொல்கிறது. ஹனுமனுக்கு வெண்ணெய் சாத்தினா நம்மளோட பிரச்சனை எந்த பிரச்சனையாக வேணாலும் இருக்கட்டும், போய் கேளுங்க, மனக்குறையை மட்டும் தீர்த்து வைன்னு சொல்லுங்கள், அது எல்லா பிரச்சனையும் தீர்த்து வச்சிரும். ஏன்னா மனசுல தான் நம்மளுக்கு எல்லாமே குறையா வச்சிருக்கோம்ல. அந்த மனக்குறையை தீர்க்கக்கூடியவர் ஹனுமனாக இருக்கிறார். சனீஸ்வரன் கோவிலுக்கு போகிறது ரொம்ப விசேஷங்க. சனி பகவானுக்கு சனிக்கிழமை போயிட்டு சங்குப்பூ மாலை போடுங்க, கூடிய விரைவில் அத்தனையும் உங்களுக்கு பிரச்சனை தீந்துரும். நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க அபிஷேகத்துக்கு. நவகிரகங்களில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு சனிக்கிழமைகளில் நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க அபிஷேகத்திற்கு. அவ்வளோ பலன் உங்களுக்கு மாறுதலாக கிடைக்கும். ஏன்னா உங்கள் ராசிநாதன் சனி பகவான். அப்போ அவர் உங்களுக்கு சப்போர்ட்டை கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கடைசி வரைக்கும் இதெல்லாம் நீங்கள் செஞ்சுதாங்க ஆகணும். டைம் சரியில்லை அந்த டைம் மட்டும் செஞ்சுக்கிட்டா, எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் செய்யுங்க. உங்களுக்கு காலத்துக்கும் நிறைய நன்மைகள் ஏற்படுங்க. ஏன்னா சனி பகவானை போல் கொடுப்பதற்கு வேறு யாரும் இல்லை, அத்தனையும் கொடுப்பார். நாம் அது கரெக்டாக இருந்தோம்னா. அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சனிக்கிழமை தோறும் வந்து சங்குப்பூ நீல கலர், கருநீல கலரில் இருக்கக்கூடிய சங்குப்பூ வாங்கி மாலை கட்டி போடுங்க. நிறைய மாற்றம் தெரியும், கண் கூட பார்ப்பீங்க. இதெல்லாம் இயல்பாக நடக்குங்க. மாதத்துக்கு ஒரு முறையாச்சுன்னு போயிட்டு முருகர் கோவிலுக்கு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, அபிஷேகத்துக்கு கொடுங்க. அந்த மாதிரிலாம் அந்த அபிஷேக பொருள்லாம் வாங்கி கொடுத்து பாருங்க, உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் தெரியும். இது எல்லாமே இயல்பாக நடக்கக்கூடியது. வீட்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் எப்பயுமே ஒரு வாசனை வரா மாதிரி வச்சுக்கோங்க.
நிறைய சாம்பிராணி போடுறது, நிறைய தூபம் காமிப்பது, அதே போல் ஜவ்வாது அந்த மாதிரியெல்லாம் வாங்கி வீட்டில் வச்சு பாருங்கள். உங்களுக்குள்ள ஒரு இயற்கையான மன சந்தோஷம் கிடைக்கும். மன உளைச்செல்லாம் நீங்கிடும். ஏன்னா பெரிய பெரிய பிரச்சனைகளை சந்தித்து வந்திருக்கிறீங்க, மன கஷ்டம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதெல்லாம் சரியாகணும்னா ஒரு சந்தோஷம் மனசுக்கு வாசனை மூலமாக, கண்கள் மூலமாக ஒரு சந்தோஷத்தை பார்க்கறது, காது மூலமாக இசையை கேட்பது, அது மாதிரிலாம் இருந்தீங்கன்னா நாளடைவில் உங்கள் பிரச்சனையெல்லாம் தீர்ந்துருங்க. மனக்குறை தீர்ந்துட்டாலே நீங்கள் எல்லா விதத்திலும் மாறுதல்கள் உங்களுக்கு தன்னால் வந்துடும். ஏன்னா எந்த நல்லதுன்னு கிடைச்சாலும் மனசில் சந்தோஷம் இல்லாத பொழுது அது நன்மையாகவே தெரியாது. ஏதோ ஒன்று வருதுப்பா அப்படிங்கிற மாதிரியான எண்ணத்தோடே போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்தவரை இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. கூடிய விரைவில் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கக்கூடிய காலமாக தான் இருக்குது. போனதை நினச்சி கவலைப்படாதீங்க, வரக்கூடியதை நினச்சி சந்தோஷப்படுங்க. இயல்பான வாழ்க்கைக்கு திரும்புறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எல்லா விதத்திலும் உங்களுக்கு இறைவன் அருளால் மாற்றம் கிடைக்குதுங்க.